ஹாய் friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சமையல் வீடியோ பார்க்க போகிறதில்ல. எங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வந்து 9ஆம் தேதி கல்யாணம். அதுக்கு முன்னாடி வந்து வெள்ளிக்கிழமை பந்தக்கால் நட்டுட்டு நலங்கு வைக்கிறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு அவங்க மாமா வந்து மாலைலாம் போட்டு அவர் தான் வந்து சீர்வரிசெல்லாம் வச்சு அவர் தான் இந்த நலங்கு வைக்கிறாரு. ஃபஸ்ட்டு நலங்கு வைக்கிறவர் தான் அவங்க பொண்ணுக்கு தாய் மாமா.
பொண்ணுக்கு மாமா இது நலங்கு வச்சு முடித்ததுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பொண்ணுக்கு அம்மா, பொண்ணுக்கு சித்தி, அவங்க சித்தப்பா, அவங்க அப்பா எல்லாரும் வச்சு முடித்ததுக்கப்புறம் கடைசியாக அவங்க ஆயா வந்து ஆரத்தி எடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நலங்கு ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. மெகந்தி போடுறவங்க வந்து எல்லாருக்கும் சூப்பராக மெகந்தி போட்டு விட்டாங்க. நம்ம ஒரு சொந்தக்காரங்கன்னு பார்க்க போனால் கூட அவங்க ஒரு ஆளை தான் நம்ம பார்க்க முடியும். இதே நம்ம ஒரு கல்யாணத்தில் போனோன்னா ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்கன்ட்டு நம்ம ஒட்டு மொத்த பேரையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். அன்றைக்கி நாளே மிக சிறப்பாக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு போர் அடிக்காமல் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends.